ஹாய் மக்களே, இது மார்கழி மாதம். அதனால் நம்ம பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவெள்ளறை தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு லட்ச தீபம்னு. வாங்க லட்ச தீபத்தை பார்க்கலாம். பாருங்கள், லட்ச தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் லட்ச தீபம்னா என்னன்னு கேட்கலாம். லட்ச தீபம் என்பது பல லட்ச விளக்குகளையும் ஏற்றி இறைவனை வழிபடுறது தாங்க இந்த லட்ச தீபம். இது எங்கே ஏற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைப்படிகளில், குளக்கரைகளில் மற்றும் கோயில் வளாகத்திலையும் இந்த தீப விளக்குகளை ஏற்ற தீப விளக்கை நம்ம ஏற்றுறோம். இது எதுக்கு ஏற்றுறோம்னா மங்களம், நாணம், ஒளி, தெய்வ அருளை பெறுறதுக்கு தாங்க இந்த தீபம் நம்ம ஏற்றுறோம். இது எப்போ பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை, வைகாசி பௌர்ணமி மற்றும் குருப்பெயர்ச்சி நாட்களிலும் இது நடைபெறும். அடுத்து ஆஞ்சநேயர் சன்னதி. இந்த கோயிலுடைய குளம் பாருங்க. அதுக்கப்புறம் பஜனை இருக்கு, வாங்க பார்க்கலாம். பஜனை பார்த்துட்டோம் பாருங்க. எவ்வளோ அழகா கோலம் போட்டு பூ வச்சு அதில் விளக்கு ஏற்றிருக்காங்க, லட்ச தீபம் ஏற்றிருக்காங்க பாருங்க. மக்கள் பாருங்க, இந்த பஜனையை பார்க்கறதுக்கு சுற்றி நிற்கிறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பஜனையில் நாங்களும் கலந்து இந்த பஜனையை பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்க. பஜனையும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வாங்க விளக்குகள் ஏற்றி இருக்கிறத நம்ம போய் பார்ப்போம். இந்த விளக்கு எதுக்கு ஏற்றுறோம்னு நீங்கள் கேட்கலாம். இதை பார்த்தீங்கன்னா மங்களம், ஒளி, நாணம் மற்றும் தெய்வ அருள் பெறுவதற்காக தான் இந்த லட்ச தீபங்களை ஏற்றுறாங்க. இது எப்போ இது எப்போ ஏற்றுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படிங்கன்னா திருக்கார்த்திகை, வைகாசி பௌர்ணமி மற்றும் குருபெயர்ச்சி போன்ற பல சிறப்பான நாட்களில் தாங்க இந்த விளக்குகளை லட்ச தீபங்களை ஏற்றுறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருக்கழுக்குன்றம் தேவகிரீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், பல கோவில்களில் தாங்க இந்த விளக்குங்களை சிறப்பாக ஏற்றுறாங்க பாருங்க. இதோடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல சிவாலயங்கள் மற்றும் அம்மன் கோவில்களிலும் இந்த தீபத்தை ஏற்றி இறைவனை வழிபடுவாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை, வைகாசி பௌர்ணமி, குருப்பெயர்ச்சி போன்ற நாட்களில் மிக சிறப்பாக நடைபெறும். ஒரு சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கோம், தட்சிணாயனம். இது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் திறந்திருக்கும். உத்தராயணம் உத்தராயணம் இது பார்த்தீங்க அப்படின்னா தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் இந்த கதவு திறந்திருக்கும். இதுதான் இதோட சிறப்பு.
லட்ச தீபங்கள் என்பது பார்த்திங்கன்னா வளம், ஆரோக்கியம், ஞானம், துன்பங்களை நீக்கி பல மகிழ்ச்சிகளையும் கொடுக்கறது தாங்க இந்த லட்ச தீபம்னு நம்ம சொல்கிறோம். இவர் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர். பாருங்க, இதுதான் முன்வாசல் கோபுரம். இங்கே பராமரிப்பு பணி வந்து நடந்துகிட்ருக்குங்க. அதனால இந்த பக்கம் நம்மளை உள்ள உடலை அக்ரஹாரம் தெரு வழியாக அங்கே ஒரு வாசல் இருக்குது, அதுலேருந்து வந்து தான் நம்ம தரிசனம் பண்ணோம். இது கோயிலுக்கான ரூட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.